Welcome to 7 Second GK. நம்ம எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் சீரீஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் வந்து 8 தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகராக இருந்தவர் யார்? Answer B, BN Rao. Question number 2, அவசர நிலை பிரகடனம் செய்யும் போது எந்த இரு விதிகளை மட்டும் நிறுத்தி வைக்க இயலாது? ஆன்சர் பி, விதி 20 மற்றும் 21. கொஷின் நம்பர் 3, பேறுகால உதவி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஏ, 1961. கொஷின் நம்பர் 4, முதல் தேர்தல் ஆணையர் யார்? Answer D, Sukumar Sen. Question number 5, சட்டத்தை அமல்படுத்துதல் எந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டது? Answer C, France. Question number 6, இலங்கையின் தலைநகரை அனுராதபுரத்தில் இருந்து போலனுக்கு மாற்றியவர் யார்? ஆன்சர் ஏ, முதலாம் பரந்தாங்கன். கொஷின் நம்பர் 7, நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பித்தவர் யார்? Answer D, Dharmapalar. Question number 8, சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர். Answer B. Question number 9, Plassey போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆன்சர் சி, 1757. கொஷின் நம்பர் 10, வங்காளத்தில் இரட்டையாட்சி முறையை அறிமுகப்படுத்தியது யார்? Answer A, Robert Clive. Question number 11, கைவிடப்பட்ட பெண்களுக்காக டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் எது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் பி, அவ்வை இல்லம். கொஷின் நம்பர் 12, பல இனங்களின் அருங்காட்சியகமாக தோற்றமளிக்கும் நாடு எது? Answer C, India. Question number 13, இந்திய துறைமுக சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் பி, 1908. கொஷின் நம்பர் 14, சாம்பார் ஏரி எங்குள்ளது? Answer B, Rajasthan.
கொஷின் நம்பர் 15, தமிழ்நாட்டில் சாயல் நிறுவனம் எங்குள்ளது? Answer C Salem. Question number 16, மழைப்பொழிவை தராத மேகம் எது? ஆன்சர் டி கீற்று மேகம். கொஷின் நம்பர் 17, காலை நேரங்களில் நிலத்திலிருந்து நீர்ப்பரப்பை நோக்கி வீசும் வறண்ட காற்றின் பெயர் என்ன? ஆன்சர் டி நிலக்காற்றுகள். கொஷின் நம்பர் 18, சீன பணத்தின் பெயர் என்ன? Answer A yen. Question number 19, ஐந்தாண்டு திட்டங்கள் எங்கிருந்து பெறப்பட்டன? Answer D Russia. Question number 20, தமிழ்நாட்டில் வாட் வரி எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? Answer D 2007. Question number 21, உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது எது? ஆன்சர் ஏ இங்கிலாந்து வங்கி. கொஷின் நம்பர் 22, இந்திய பொருளாதாரம் எத்தகைய பொருளாதாரம்? ஆன்சர் பி கலப்பு பொருளாதாரம். கொஷின் நம்பர் 23, தமிழ்நாட்டில் குறைந்த கல்வியறிவு உள்ள மாவட்டம் எது? Answer A Dharmapuri. Next பாருங்க 24, முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் உள்ள மாவட்டம் எது? Answer B Tirunelveli. Question number 25, தமிழ்நாட்டின் முதல் பெண் டிஜிபி யார்? Answer C Latika Kumari. Question number 26, இந்தியாவின் உயரமான சிகரம் எது? Answer B Kanchenjunga. Question number 27, Royal வங்காள புலிகள் காணப்படும் தேசிய பூங்கா எது? Answer C Manas. Question number 28, இரண்டு மாவட்டங்கள் மட்டுமே உள்ள மாநிலம் எது? Answer D Goa. Question number 29, அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் நிலையம் உள்ள இடம் எது? Answer B Pudhu Delhi. Question number 30, வங்காளத்தின் துயரம் எது? ஆன்சர் ஏ தாமோதர் நதி. கொஷின் நம்பர் 31, காற்றாலைகளின் நாடு எது? Answer D Holland. Question number 32, உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? Answer C. Question number 33, மூளை மண்டவோடு பற்றிய மருத்துவ படிப்பு எது?
Answer A, phrenology. Question number 34. பொருட்களின் வயதை கணக்கிட உதவுவது எது? Answer C, carbon. Question number 35. Jnanpith பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார்? Answer A, Mahasweta Devi. Question number 36. சட்டத்துறையின் தந்தை யார்? Answer B, Jeremy Bentham. Question number 37. நீரை விட பாதரசம் எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகம்? ஆன்சர் பி, 13.6 மடங்கு. கொஷின் நம்பர் 38. ஒரு ஒளியாண்டு என்பது எவ்வளவு? Answer C. Question number 39. புவியிலிருந்து மேலே செல்ல செல்ல வளிமண்டல அழுத்தம் என்னவாகும்? ஆன்சர் பி, குறையும். கொஷின் நம்பர் 40. அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து எவற்றை தரும்? Answer A, hydrogen. Question number 41. pH மதிப்பை கண்டறிந்தவர் யார்? Answer B, Sorensen. Question number 42. Vulcanising செய்ய பயன்படுத்தப்படுவது எது? Answer B, sulphur. Question number 43. பூஞ்சையின் செல் சுவர் எதனால் ஆனது? Answer D, chitin. Question number 45. உடலியல் செயல்களை ஒழுங்குபடுத்துபவை எது? ஆன்சர் சி, வைட்டமின்கள். கொஷின் நம்பர் 46. தியோடினத்தின் நீளம் என்ன? Answer C, 22 centimetre. Question number 47. நாளமில்லா குழுவின் நடத்துனர் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பி, பிட்யூட்டரி சுரபி. கொஷின் நம்பர் 48. மேல் தாடையை அசைக்கக்கூடிய விலங்கு எது? ஆன்சர் சி, முதலை. கொஷின் நம்பர் 49. குழி உடலிக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer B, hydra. Question number 50. நண்பர்களே, கொஷின் நம்பர் 50க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து கொஷின் நம்பர் 50க்கு வந்து சரியாக சொல்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தேர்வு தொடர் அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நம்ம டெய்லி வந்து ஈவினிங் 7 o'clock வந்து ஒவ்வொரு தேர்வு தொடர் வந்து பார்த்துட்டு வரலாம் எக்ஸாம் வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணலாம்னு இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து join பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து join பண்ணிக்காங்க. ஷெடியூல் வந்து கூடிய விரைவில் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ண போகிறோம்.